ஆதிசங்கரரின் அவதார பீடத்தில் காஞ்சிபுரம் சங்கரானந்தமும் பிரபலமானதாகும். அந்த மடத்தின் இளைய பீடாதிபதியாக சத்ய சந்திர சேகரேந்திர சரஸ்வதி சாமிகள் பட்டத்திற்கு வந்திருக்கிறார். அவரை வரவேற்கும் விதமாக இந்த பாடலை நான் இயற்றியுள்ளேன். நான் பாடலை பாடுகிறேன், கேட்போமா? வருக வருக வருகவே, வருக வருக வருகவே, சத்ய சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமியே வருகவே. சத்ய சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமியே வருகவே. வருக வருக வருகவே, சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமி புகழ் தொடரவே. சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமி புகழ் தொடரவே. வருக வருக வருகவே, வருக வருக வருகவே. ஞானம் புகழ் ஞான சங்கர பீடம் அமர்ந்தாய் வருகவே. ஞானம் புகழ் ஞான சங்கர பீடம் அமர்ந்தாய் வருகவே. காலவெளி போற்றும் நல்ல செயல் தொடர வருகவே. காலவெளி போற்றும் நல்ல செயல் தொடர வருகவே. வருக வருக வருகவே, வருக வருக வருகவே, வருக வருக வருகவே. ஆதிசங்கரரின் அவதார பீட ஞான ஒளியே வருகவே. ஆதிசங்கரரின் அவதார பீட ஞான ஒளியே வருகவே. நீதி வழி நின்று நிலை கடந்து ஆன்மீகச் சுடரே வருகவே. நீதி வழி நின்று நிலை கடந்த ஆன்மீகச் சுடரே வருகவே. வருக வருக வருகவே, வருக வருக வருகவே, வருக வருக வருகவே. புது வேதாந்த புகழே வருகவே. வருக வருக வருகவே, புது வேதாந்த புகழே வருகவே. காஞ்சி காமாட்சி கருணையின் தத்துவவித்தமே வருகவே. காஞ்சி காமாட்சி கருணையின் தத்துவவித்தமே வருகவே. வருக வருக வருகவே, வருக வருக வருகவே, வருக வருக வருகவே, வருக வருக வருகவே. ஆன்ம நெறி காக்கவே. வருக வருக வருகவே, ஆன்ம நெறி காக்கவே. வருக வருக வருகவே, உலக சேமம் வளரவே. வருக வருக வருகவே, உலக சேமம் வளரவே.
ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஜெய ஜெய சங்கர ஜெய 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 சங்கர ஜெய ஜெய சங்கர ஜெய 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 சங்கர ஜெய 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 சங்கர ஜெய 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 சங்கர ஜெய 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 சங்கர ஜெய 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 சங்கர சங்கர.